ஈரோடு காவிரி ஆற்றின் உபரி நீரை பவானி மற்றும் அந்தியூர் பகுதிகளில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏரி மற்றும் குளங்களுக்கு நீரேற்று திட்டத்தின் மூலம் நிரப்புவதற்கான திட்டத்தினை நடைமுறைப்படுத்த கோரி பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஈரோடு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். ஈரோடு மாவட்டம் பவானி மற்றும் அந்தியூர் பகுதியில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் வானம் பார்த்த பூமியாக மழைக்காலங்களில் கிடைக்கும் நீரை கொண்டும் ஆழ்துளை கிணற்று நீரை கொண்டும் இப்பகுதி மக்கள் விவசாயம் செய்து வருவதாகவும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருந்தும் அவை பெரும்பாலும் வறண்டு கிடப்பதாகவும் தெரிவித்தனர். அதே நேரத்தில் மேட்டூர் அணை நிரம்பி காவிரி ஆற்றில் உபரி நீர் வீணாக கடலுக்கு சென்று கலப்பதாக தெரிவித்த அவர்கள், இந்த உபரி நீரை அந்தியூர் மற்றும் பவானி பகுதிகளில் உள்ள எண்ணமங்கலம் ஏரி, கெட்டிசமுத்திரம் ஏரி, அந்தியூர் ஏரி, பிரம்மதேசம் ஏரி, வேம்பத்து ஏரி, சென்னம்பட்டி ஏரி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெரிய மற்றும் சிறிய ஏரி குளங்களுக்கு திருப்பிவிட்டால் வறட்சியான பகுதியாக உள்ள அந்தியூர் மற்றும் பவானி பகுதி வளம் பெறும் என தெரிவித்தனர். எனவே தமிழ்நாடு அரசு மேட்டூர் அணையில் இருந்து நீரேற்று திட்டத்தின் மூலம் இந்த பகுதியில் உள்ள ஏரி குளங்களுக்கு தண்ணீரை நிரப்புவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என மனுவில் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த நிகழ்ச்சியின் போது வடக்கு மாவட்ட தலைவர் ராஜேந்திரன், மத்திய மாவட்ட செயலாளர் ராஜு, மாவட்ட தலைவர் பிரபு, மாநில துணைத் தலைவர் எஸ் ஆர் பரமசிவம், வடக்கு மாவட்ட முன்னாள் தலைவர் செங்கோட்டையன், மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் சேகர் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். பேட்டி ஜெகதீசன், மாவட்ட செயலாளர், பாமக, ஈரோடு.
ஒரு நிமிஷம் இருண்ணா, பறக்காதண்ணா. விஷுவல் பத்தாது இல்லைண்ணா. நம்ம ஃபோட்டோ டக்குன்னு ஒரு ஃபோட்டோ வச்சு வீடியோ போடுறது.
ஈரோடு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் ஈரோடு வடக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி ஆகிய நாங்கள் காவிரி ஆற்றிலிருந்து நீரேற்று திட்டத்தின் மூலம் கொண்டு செல்லும் தண்ணீரை அந்தியூர் மற்றும் பவானி தொகுதியில் உள்ள இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பெரிய மற்றும் சிறிய ஏரி குளங்களில் அந்த நீரினை நிரப்பி அங்கிருக்கும் பொதுமக்களுக்கு விவசாயத்திற்கு உண்டான வகையை செய்து தருமாறு இன்று பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஒரு கோரிக்கை மனுவை கொடுக்க கொடுத்துள்ளோம். பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் ஜெகதீசன்.